பொதுவாக மக்களிடம் தூதர்கள் என்ன வேலை செய்கின்றனர் என்று கேட்டால் பலவிதமான பதில்கள் கிடைக்கும். ஆனால் வேதாகம வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது தூதர்கள் இரண்டு முக்கிய பொறுப்புகளை நிறைவேற்றுவதை நாம் பார்க்க முடியும். முதலில் தேவனுக்கு பணிவிடை, இரண்டாவது மறுபடியும் பிறந்தவர்களாகிய விசுவாசிகளாகிய நமக்கு அவர்கள் செய்யும் பணிவிடை. தேவதூதர்கள் தேவனுக்கு பணிவிடை செய்வதை பற்றி தானியேல் தீர்க்கதரிசி கண்ட தரிசனத்தில் தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருந்தார். ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தனர். கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள் என்று தானியேல் ஏழு பத்து வசனத்தில் பார்க்க முடியும். சங்கீதக்காரன் எழுதுகின்றார், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கின்ற பலத்த சௌரியவான்களாகிய அவர்களுடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராக இருக்கின்ற அவருடைய சர்வ சேனைகளே, அவரை ஸ்தோத்தரியுங்கள் என்ற சங்கீதம் நூத்தி மூணு இருபது இருபத்தி ஒன்னு வசனத்தில் பார்க்கின்றோம். தூதர்களின் இரண்டாவது பணிவிடை விசுவாசிகளுக்கு செய்யப்படுகின்றது. இரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகின்றவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கின்றார்கள் அல்லவா என்று எபிரேயர் ஒன்னு பதினாலு வசனம் சொல்கின்றது. தேவனுடைய பிள்ளைகளுக்காக இந்த வானலோக தேவதூதர்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் வியப்பூட்டுகின்றதாக இருக்கின்றது. இந்த வீடியோவில் இந்த மகத்தான தேவதூதர்கள் நமக்காக செய்கின்ற பதினாலு வேலைகளை, நமக்கு அவர்கள் செய்கின்ற பணிவிடைகளை குறித்து வசன ஆதாரங்களுடன் வேதாகம சம்பவ உதாரணங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வியக்கத்தக்க ஆச்சரியமான காரியங்கள் இருக்கின்றது. ஆகவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக தூதர்கள் விசுவாசிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றனர். ஒருவேளை நீங்கள் ஆபத்தில் இருந்தால் உங்களுக்கு உதவி செய்ய தேவதூதர்கள் தேவனால் அனுப்பப்படுகின்றனர். இந்த பாதுகாப்பு பரிசுத்தவான்களுக்கு மட்டுமே, பாவிகளுக்கு அல்ல. கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கின்றார் என்று சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு வசனம் கூறுகின்றது. மேலும் முழு பாதுகாப்பை நமக்கு தரும்படியாக வானத்தின் தூதர்களுக்கு தேவன் கட்டளையிட்டிருக்கின்றார். உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னு வசனம் கூறுகின்றது. இயேசுவின் சீஷர்களை ஏரோது உபத்திரவப்படுத்திய போது பேதுருவை பிடித்து சிறையில் காவல் வைத்தனர். அவரை கொலை செய்யவும் திட்டமிட்டனர். இரண்டு காவலாளிகளின் நடுவிலே சங்கிலியால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்த பேதுருவிடம் கர்த்தருடைய தூதன் வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது என்று அப்போஸ்தலர் பனிரெண்டு ஏழு வசனம் சொல்கின்றது.
பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாக அறிந்திருக்கின்றேன் என்று அப்போஸ்தலர் பனிரெண்டு பதினொன்னில் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். ஆகவே தேவதூதர்கள் உங்களை காப்பாற்ற வரும்போது சில சமயங்களில் நீங்கள் கூட அதை உணர மாட்டீர்கள். அதற்கு பிறகுதான் சூழ்நிலையின் உண்மை உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டாக, நெடுஞ்சாலையில் நீங்கள் காரில் செல்லும்போது திடீரென்று உங்கள் கார் ஒரு பயங்கர விபத்தை தவிர்க்கும்படியாக சுழன்று நின்றிருக்கும். என்ன நடந்தது என்று நீங்கள் நிதானிப்பதற்கு முன்பாகவே எல்லாம் வேக வேகமாக நடந்துவிடும். நீங்கள் முற்றிலுமாக பாதுகாக்கப்பட்டிருப்பீர்கள். சில நிமிடங்களுக்கு பிறகு, ஆ தேவனே, என் உயிரை நீர் காப்பாற்றி விட்டீரே என்று ஆச்சரியத்துடன் நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லியிருப்பீர்கள். இப்படியாக உங்களை பாதுகாக்க தேவன் தேவதூதர்களை அனுப்பிய சமயங்களை எல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். ஒருவேளை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து, விபத்தில் இருந்து ஆண்டவர் உங்களை தப்புவித்தார் என்றால் அந்த சாட்சியை கமெண்டில் சொல்லுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இரண்டாவதாக, தேவனுடைய பரிசுத்தவான்களுக்கு தூதர்கள் பணிவிடை செய்கின்றனர். பழைய ஏற்பாட்டில் கர்மேல் பர்வதத்தில் பாகாலின் நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளோடு எலியா செய்த அற்புதமான செயல் பலரையும் கவர்ந்த ஒரு வேத பகுதி. பாகாலின் தீர்க்கதரிசிகள் வானத்திலிருந்து அக்கினியை இறக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் தோற்று போனபோது எலியாவின் வேளை வந்தது. அவர் பலிபீடத்தில் பலியை வைத்துவிட்டு பிறகு ஜெபித்தார். அப்போது கர்த்தரிடத்திலிருந்து தண்ணீர் அனைத்தையும் நக்கி போட்டது என்று ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி எட்டு சொல்கின்றது. ஜனங்கள் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்று கூறினார்கள் என்று ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்பதில் பார்க்கின்றோம். தேவனுக்காக கொண்ட வைராக்கியத்தினால் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேரையும் எலியா கொன்று போட்டார் என்று ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இதை ஆகாபின் மனைவியாகிய யேசபேல் கேட்டபோது அவள் எலியாவை கொல்லப் போவதாக எச்சரித்தாள். சுய பரிதாபத்திலும் சோர்விலும் மூழ்கியிருந்த எலியா சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு தூதன் அவரை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிறபோது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான் என்று ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது ஐந்து ஆறில் பார்க்க முடியும். தூதன் இரண்டாம் தரம் திரும்பி வந்து தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொன்னதை ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது ஏழில் பார்க்கின்றோம்.
தூதர்களால் சமைக்க கூட முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பகுதியில் நாம் பார்க்கின்றபடி தழலில் சுடப்பட்ட அடை தேவதூதனால் செய்ய முடிந்தது. அது மிகவும் போஷாக்குள்ளதாக, அதாவது சத்துள்ளதாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் எனும் தேவனுடைய பர்வதம் மட்டும் எலியா நடந்து போனார் என்று ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். சீனாய் பாலைவனத்தின் வழியாக முன்னூறு மைல் தூரம் அது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எப்போதுமே தனியாக நடப்பதில்லை. தன்னுடைய பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்யும்படியாக தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டிருக்கின்றார். தூதர்கள் விசுவாசமுள்ள ஆண்களையும் பெண்களையும் ஊக்கப்படுத்துகின்றனர். அவர்கள் நம்மோடு கூட பணி செய்யும் ஊழியக்காரர்கள் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, தூதர்கள் ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுபவர்கள். நேபுகாத்நேச்சாரின் காலத்தில் பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட யூதனாகிய தானியேல் சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய தனித்திறமையினால் பாபிலோன் ராஜ்யத்தில் மிக உயர்ந்த பதவி அவருக்கு கிடைத்தது. தானியேல் நாடு முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். இதனால் மற்ற அரசு அதிகாரிகளும் ராஜகுமாரர்களும் தானியேலின் மீது பொறாமை அடைந்தனர். தானியேலை எப்படியாவது ஒழித்துவிட திட்டமிட்டனர். சில சதித்திட்டத்தினால் சிங்க கெபியில் தானியேலை தூக்கி போட்டபோது தேவன் தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு தானியேலின் உடம்பில் ஒரு சிறு கீறல் கூட இல்லாமல் அவரை பாதுகாத்தார். அதே வேளையில் தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனிதர்கள் அதே சிங்க கெபியில் போட்ட உடனேயே சிங்கங்கள் அவர்களை பீறி போட்டது என்று தானியேல் ஆறு இருபது முதல் இருபத்தி மூணு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இப்படியாக தானியேலை பாதுகாத்த அதே தேவன் உங்களையும் பாதுகாப்பார். எதிரிகளிடமிருந்து உங்களை தப்புவிப்பதற்காக தம்முடைய தூதர்களை தேவன் அனுப்புவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஐந்து வசனத்தில் நாம் பார்க்க முடியும். நான்காவதாக, சோதனையின் போது தூதர்கள் உங்களை பலப்படுத்துவார்கள். இயேசு கிறிஸ்துவை சோதித்துவிட்டு வனாந்தரத்தில் உள்ள மலையிலிருந்து பிசாசு சென்ற பின்பு உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர் என்று மத்தேயு நாலு பதினொன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு பூமியிலே நிறைவேற்ற வேண்டிய வேலைகளை அவர் தொடங்கும் போது இயேசு கிறிஸ்துவை தூதர்கள் பலப்படுத்தினர் என்று பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்ய தூதர்கள் வந்தது போலவே எல்லா சோதனைகளுக்கு நடுவிலும் உங்களையும் என்னையும் பலப்படுத்துவதற்காக தூதர்கள் தயாராக இருக்கின்றனர். ஐந்தாவதாக, தூதர்கள் ஜெபங்களுக்கு பதிலை கொண்டு வருகின்றனர். நீங்கள் ஜெபிக்க தொடங்கும் போதே தூதர்கள் அவற்றை கவனிக்கின்றனர். தேவையான நேரத்தில் பதிலை கொண்டு வருவதில் தேவனுக்கு உதவி செய்யும்படியாக தயாராக அவர்கள் நிற்கின்றனர்.
தானியேலை பற்றிய சம்பவத்தில் இஸ்ரவேல் மக்களுக்காக தன் இருதயத்தை ஊற்றி தானியேல் வேண்டுதல் செய்தபோது ஒரு தூதன் அவருக்கு முன்பாக தோன்றி, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று தேவதூதன் சொன்னதை தானியேல் ஒன்பது இருபத்தி மூணு வசனத்தில் பார்க்க முடியும். இப்படியாக தானியேல் ஜெபிக்கத் தொடங்கின உடனேயே தூதன் மூலமாக பதில் அனுப்பப்பட்டது. ஆகவே நீங்கள் ஜெபிக்கத் தொடங்கிய உடனும் கூட வானத்தில் தூதர்களுக்கு தேவன் போ என்று கட்டளை கொடுக்கின்றார். ஆறாவதாக, தூதர்கள் தேவ சித்தத்தை அறிவிக்கின்றனர். பரமண்டலத்தில் இருக்கின்ற நமது பிதா தன் தூதர்களை பாடுவதற்கோ இசைக்கருவி இசையை வாசிப்பதற்காகவோ மட்டும் அவர்களை அனுப்பவில்லை. தேவதூதர்களின் வேலை அதை காட்டிலும் பெரியது. அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள தேவதூதர்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்று ஒருபோதும் எண்ணுவதில்லை. தேவனுடைய சித்தத்தை தேவ பிள்ளைகளுக்காக நிறைவேற்ற தூதர்கள் நமக்கு தெய்வீக உதவியை அளிக்கின்றனர். தேவனுடைய வழிகளை நாம் அறிந்து கொள்வதை இந்த உலகம் தடை செய்ய முயற்சிக்கும். ஆனால் மிக பெரிய திட்டத்தை நிறைவேற்ற தூதர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் என்ற உண்மையை நாம் முதலில் உணர்ந்து அதில் களி கூற வேண்டும். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கின்ற தீர்மானத்தில் உறுதியாக இருப்பீர்களானால் பிசாசுகள் கூட அதை தடுக்க முடியாது. ஏனென்றால் தேவன் கட்டளையிட்டதை நீங்கள் நிறைவேற்றி முடிக்க கர்த்தரின் தூதர்கள் உங்களுக்கு திட்டமாக உதவி செய்வார்கள். ஏழாவதாக, தூதர்கள் நியாயம் தீர்க்க முடியும். இந்த வானலோக ஜீவன்கள் தானாக செயல்படுவதில்லை, தேவனிடமிருந்து நேரடியாக கட்டளை பெற்றுதான் செயல்படுகின்றனர். வெள்ளுடை தரித்து செட்டைகளை அசைத்து அழகாக காணப்படும் இந்த தூதர்கள் தேவனின் முக்கியமான பணியை செய்பவர்கள். கர்த்தரின் சார்பிலே அவர்கள் தண்டனையை நிறைவேற்ற முடியும் என்று வேதாகமம் சொல்கின்றது. பழைய ஏற்பாட்டில் பாவம் நிறைந்த நகரங்களாகிய சோதோம் மற்றும் கொமோராவில் நடந்த சம்பவத்தை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். தூதர்கள் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் உடனே சோதோமை விட்டு போகும்படி சொல்லி, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்று சொன்னதை ஆதியாகமம் பத்தொன்பது பதிமூனில் பார்க்க முடியும். எசேக்கியா ராஜாவின் காலத்திலும் கூட தூதர்கள் செயல்பட்டதை நாம் பார்க்க முடியும். அசீரியரின் படை எருசலேமை முற்றுகையிடப் போவதாக அவர்களை பயமுறுத்தினர். இதை கேள்விப்பட்ட எசேக்கியா ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரெட்டுடுத்தி தேவனுடைய ஆலயத்திற்கு ஜெபிக்க சென்றார். அதற்கு பிறகு மிக பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. அன்று ராத்திரியிலே என்ன நடந்தது என்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்திலே லட்சத்தெண்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள் என்று ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். இப்படியாக ஒரே தூதனினால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டனர்.
ஜெபங்களுக்கு பதில் தரும் வகையில் தூதர்கள் சங்கரிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை என்ன? மிகுந்த பயத்தோடும் துயரத்தோடும் நீங்கள் நிறைந்து காணப்பட காரணம் என்ன? இப்பொழுதே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு சொல்கின்றார். ஏனென்றால் தன்னுடைய தூதர்களில் ஒரே ஒருவரை கொண்டு உங்கள் அனைத்து எதிரிகளையும் தோற்கடிக்க கர்த்தரால் முடியும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியாக தேவன் தன்னுடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்ற தூதர்களை பயன்படுத்துகின்றார். அக்கிரமக்காரரை அழிக்கவும் தேவதூதர்கள் பயன்படுத்தப்படுகின்றனர். எட்டாவதாக, ஜனங்களை கிறிஸ்துவிடம் நடத்த தூதர்கள் உதவி செய்கின்றனர். உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படும்படியாக தினம்தோறும் நீங்கள் தேவனிடம் இடைவிடாமல் ஜெபிக்கும்போது சில நேரங்களில் தேவன் ஒரு தூதனையோ அல்லது பல தூதர்களையோ அனுப்பி அந்த நபர் தேவனை கண்டு கொள்ளும்படியாக செய்வார். செசரியாவில் உள்ள ரோம நாட்டின் நூற்றுக்கு அதிபதியை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் பக்திமானும் உதவி செய்கிறவனுமாக இருந்தான். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்தில் அவன் ஜெபித்துக் கொண்டிருந்த போது தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்னேலியுவே என்று அழைக்கவும் பிரதிட்சியமாக தரிசனம் கண்டான் என்று அப்போஸ்தலர் பத்து மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். கொர்னேலியுவின் வேண்டுதல்களும் தான தர்மங்களும் தேவனிடம் எட்டியதினால் தேவதூதன் வந்ததாக கூறுவதை அப்போஸ்தலர் பத்து மூணு முதல் ஆறு வசனங்களில் பார்க்க முடியும். இப்படியாக கொர்னேலியுவின் ஜெபத்தை கேட்ட தேவன் அவனையும் அவன் வீட்டாரையும் ரட்சிக்கும்படியாக தேவதூதனை பயன்படுத்தினார் என்று பார்க்கின்றோம். ஆகவே நாம் நேசிக்கின்றவர்களுக்காக ஜெபிப்பதில் நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக ஜெபிப்பதையும் விட்டுவிடக்கூடாது என்று அறிய முடிகின்றது. ஒன்பதாவதாக, நற்செய்தி பணி செய்கின்றவர்களை தூதர்கள் வழிநடத்துகின்றனர். விசாரணைக்காக ரோம் தேசத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது அப்போஸ்தலனாகிய பவுல் வழியிலே ஒரு புயலில் மாட்டிக்கொண்டார். அந்த கப்பல் அலைகளினால் உடைந்து போனபோது கப்பலில் இருந்தவர்களை பார்த்து பவுல் ஆறுதலாக பேசினார். ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்று கூறியதை அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களில் பார்க்கின்றோம். முதலாம் நூற்றாண்டு சுவிசேஷகராகிய பிலிப்புவுக்கும் கூட ஒரு தேவதூதன் உதவி செய்தான். பிலிப்பு மற்றும் எத்தியோப்பியனாகிய அந்த மந்திரி பற்றிய சம்பவத்தை நாம் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். அந்த எத்தியோப்பிய மந்திரி சுவிசேஷத்தை கேட்டு ஞானஸ்நானம் எடுத்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான் என்று பார்க்கின்றோம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவம், இப்போது கூட தேவதூதர்களை தேவன் பயன்படுத்துவாரா என்று.
ஆம், தேவன் இப்போதும் தேவதூதர்களை பயன்படுத்துகின்றார். ஏனென்றால் ரோமர் ரெண்டு பதினொன்று வசனம் சொல்கின்றது, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று. பத்தாவதாக, தூதர்கள் கனவில் தோன்றுகின்றனர். கனவின் சக்தியை நாம் எளிதாக தவறவிடக்கூடாது. அதுவும் குறிப்பாக தேவன் அதில் ஈடுபட்டிருக்கும் போது. ஈசாக்கின் மகன் யாக்கோபின் காலத்தில் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் தோன்றி அவரை தனது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு தகப்பனாகி ஈசாக்கோடு சேரும்படியாக கானான் தேசத்திற்கு செல்லும்படியாக சொல்கின்றார். அநேக நூற்றாண்டுகளுக்கு பிறகு இயேசுவின் பிறப்புக்கு முன்பாக தேவதூதன் யோசேப்பின் கனவில் தோன்றி இயேசுவின் பிறப்பை குறித்து அறிவித்தார். இரண்டாம் முறையாக மீண்டுமாக சொப்பனத்தில் தோன்றி எகிப்திற்கு அவர்களை போக சொன்னார். மூன்றாவது முறையாகவும் சொப்பனத்தில் தோன்றி மீண்டும் இஸ்ரவேல் தேசத்திற்கு போங்கள் என்று கூறியதை மத்தேயு ஒன்று ரெண்டு அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். ஆகவே தேவதூதர்கள் தோன்றும் கனவுகளை, சொப்பனங்களை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தேவன் நம்மோடு பேசி நம்மை வழிநடத்தி நம் ஜீவனை காப்பார் என்பதே நிதர்சனமான உண்மை. பதினோராவதாக, நம் பாவ அறிக்கைக்கு தேவதூதர்கள் சாட்சிகள். ஒரு மனுஷனோ மனுஷியோ வாலிபனோ தன் ரட்சிப்புக்காக ஜெபிக்கும்போது தேவதூதர்கள் அதை கவனித்து களி கூறுகின்றனர். தேவதூதர்கள் மீட்பை குறித்து முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரலோகத்திலே அதை கொண்டாடுகின்றனராம். மனம் திரும்ப அவசியமில்லாத தொன்னூற்றொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று லூக்கா பதினேழு ஏழில் இயேசு கூறுகின்றார். மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கின்றது என்று இயேசு கூறியதை லூக்கா பதினைந்து எட்டு முதல் பத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படியாக காணாமல் போன ஆத்துமா மனம் திரும்பும்போது தூதர்கள் சாட்சியாக இருப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதன் மறுபடியும் பிறந்து நல்ல மேய்ப்பனின் மந்தைக்குள்ளாக வரும்போது பரலோகத்திலே தேவதூதர்கள் மகிழ்ந்து களி கூறுகின்றனர். பனிரெண்டாவதாக, தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுவதில் தேவதூதர்கள் ஈடுபடுகின்றனர். தேவன் தம்முடைய ஜனங்களை எப்போதும் மறப்பதில்லை, கைவிடுவதும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் சர்வ வல்லவராகிய தேவன் இஸ்ரவேல் நாடு திரும்ப உருவாகும்படி செய்தார். ஆமோஸ் ஒன்பது பதினாலு பதினைந்து, எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து முதல் பதினாலு, எரேமியா முப்பத்தொன்னு இருபத்தி மூணு, ஏசாயா நாற்பத்தி மூணு ஐந்து முதல் ஏழு வசனங்கள் சொல்லுகின்றபடி உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் நிறைவேறியது என்று பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெயமான இரண்டாம் வருகையிலும் கூட பரலோகம் திறக்கப்படும். கர்த்தரோடு கூட தேவதூதர்களும் பூமிக்கு திரும்ப வருவார்கள் என்று மத்தேயு பதினாறு இருபத்தி ஏழு, மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று, ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று ஏழு எட்டு வசனத்தில் பார்க்க முடியும்.
தேவதூதர்கள் உன்னதத்திலிருந்து இறங்கி வரும்போது கோதுமையையும் பதரையும் தனித்தனியாக பிரிப்பார்கள். அதாவது நீதிமான்களை பாவிகளிடமிருந்து தனியே பிரிப்பார்கள். அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கின்ற சகல இடறல்களையும் அக்கிரமம் செய்கின்றவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள் என்று மத்தேயு பதிமூணு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். பதிமூன்றாவதாக தேவதூதர்கள் சாத்தானோடு போராடி சாத்தானை தோற்கடிப்பார்கள். கடைசி காலத்தில் நடக்கவிருக்கும் இறுதி யுத்தத்திலே தூதர்கள் சாத்தானின் சேனையோடு போரிட்டு வெற்றி அடைவார்கள் என்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். கடைசியாக பதினான்காவதாக தேவதூதர்கள் விசுவாசிகளை சந்தித்து அவர்களை பரலோகத்திற்கு அழைத்து செல்வார்கள். பரலோகத்திற்கு செல்லும் பயணத்தை குறித்து நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் நாம் தனியே செல்வதில்லை. தூதர்கள் நம்மை வரவேற்கும் கொண்டாட்டங்களை ஆயத்தம் செய்து நம்மை அழைத்து செல்லப் போகின்றனர். ஐஸ்வர்யவான் மற்றும் ஏழை லாசரு சம்பவத்தில் பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவதூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான் என்று லூக்கா பதினாறு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஏழை மனிதன் தூதர்களினால் சுமந்து செல்லப்பட்டு பரலோகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று பார்க்கின்றோம். ஆகவே ராஜாதி ராஜாவின் குமாரரும் குமாரத்திகளுமாகிய நாம் இதே ராஜ வரவேற்பை நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்க முடியும். இப்படியாக இந்த தேவனுடைய தேவதூதர்கள் இந்த விசேஷமான மகத்துவமான பதினாலு வேலைகளை, பணிவிடைகளை நமக்காக செய்கின்றனர். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.